திருப்போரூர் பேருந்து நிலையம் எதிரே தேமுதிக கட்சியின் நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி நகர கழக சார்பில் ஏற்பாட்டில் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கிய திருப்போரூர் ஒன்றிய கழக செயலாளர் தையூர் கராத்தே கோபிநாத், திரளான கட்சியினர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேரூராட்சியில் OMR சாலை திருப்போரூர் பேருந்து நிலையம் எதிரே இன்று காலை தேசிய திராவிட முற்போக்கு கழக கட்சியின் நிறுவனரும் தலைவருமான மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி திருப்போரூர் நகர கழக சார்பில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கட்சியின் திருப்போரூர் நகர கழக செயலாளர் NS Jayachandran தலைமை தாங்கினார். நகர கழக அவைத்தலைவர் SS Sai Prakash முன்னிலை வகித்தார். கட்சியின் திருப்போரூர் ஒன்றிய கழக செயலாளர் தையூர் கராத்தே கோபிநாத் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து தீபம் காட்டி மலர் தூவி மரியாதை செலுத்தி வணங்கிய பின்பு 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இவரைத் தொடர்ந்து கட்சியின் திருப்போரூர் நகர பொருளாளர் ஏழுமலை, நகர துணை செயலாளர் ஜெயகிருஷ்ணன், நகர துணை செயலாளர் லோகநாதன், நகர துணை செயலாளர் நாகராஜன், நகர இளைஞரணி செயலாளர் முரளி, நகர மாணவரணி செயலாளர் சரவணன், நகர தொண்டரணி செயலாளர் வெங்கட், கிளை கழக செயலாளர்களான கே ராமலிங்கம், சக்திவேல், குபேந்திரன், பொன்னுசாமி, கிளை தலைவர் சதீஷ் மற்றும் கட்சியினர்கள், பொதுமக்கள் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வணங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து அரசு பொது மருத்துவமனை அருகே, கணக்கப்பட்டு பேருந்து நிறுத்தம் அருகே மற்றும் காலவாக்கம் ஆகிய இடங்களில் நகர கழகம் சார்பில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கட்சியினர்கள் திரளானோர் கலந்து கொண்டார்கள்.